உயிரை விட்ட தொண்டர் தனியாக சென்ற தலைவர். திராவிட இயக்கத்தில் மட்டும்தான் தலைவருக்கு எப்படி வரலாறு உண்டோ அதே போல் தொண்டருக்கும் வரலாறு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மிசா கைதியாக மதுரை மத்திய சிறையில் கழகத்தினர் அடைக்கப்பட்டு கொடுமைகள் அனுபவித்து வந்த நிலையில் நாலாவது பிளாக்கில் அடைக்கப்பட்டிருந்த சாத்தூர் பாலகிருஷ்ணனுக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. உடல் அடுத்த நாள்தான் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த தகவலை தலைவரிடம் சொல்லியாக வேண்டும். அண்ணன் தென்னரசு அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லை, வெளியில் இருந்து மருந்து வாங்க வேண்டும் என சிறையில் இருந்து தகவல் வந்தது. உடனடியாக தென்னரசு அவர்களின் அண்ணன் அருணாச்சலம் தென்னரசு அவர்களை சென்று பார்த்தார். அங்கு சென்றதும் சாத்தூர் பாலகிருஷ்ணன் இறந்த தகவலை உடனே தலைவரிடம் சென்று நேரில் கூற வேண்டும் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். அப்போது பத்திரிகைகள் தணிக்கை செய்யப்பட்ட காலம். அண்ணன் அருணாச்சலம் அவர்கள் தலைவரிடம் பாலகிருஷ்ணன் இறந்த செய்தி சொன்னவுடன் உடனே சென்று பார்க்க முடியாத சூழல் கலைஞருக்கு. காரணம், கலைஞருடன் யார் இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். கலைஞருக்கு கார் ஓட்டக்கூட ஆள் இல்லை. அருகில் இருந்த முன்னாள் அமைச்சர் கண்ணப்பன் கார் ஓட்டுவதற்கு முன் வந்தார். மாலை ஆறு மணிக்கு சென்னையில் புறப்பட்டு திருச்சியில் கொட்டுகிற மழையில் சாலையில் வரவேற்ற அன்பில் தர்மலிங்கம் அவர்களை அழைத்து கொண்டு இரவு ஒரு மணி அளவில் மழையிலேயே பயணப்பட்டார் kalaignar. காலை பத்து மணிக்கு சாத்தூருக்குள் நுழைந்தால் கண்களில் நீர் தாரை தாரையாக வழிந்து ஓட கழக கண்மணிகள் பாலகிருஷ்ணன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தார்கள். தலைவர் நெஞ்சுக்கு நீதியில் எழுதுகிறார், என்னை கண்டதும் வெடித்து அழுத குடும்பத்தை கண்டு தேற்ற முடியாமல் நின்றேன். எனக்கு ஆறுதல் சொல்ல அங்கே ஆட்கள் தேவைப்பட்டது. நான் இறுதி அஞ்சலி செலுத்தியவுடன் அந்த தியாகச் செம்மலின் இறுதி ஊர்வலம் புறப்பட்டது. எரியூட்டப்பட்ட இடத்தில் இரங்கலுரையாற்றி அஞ்சலி செலுத்தினேன். இப்படியெல்லாம் பல்வேறு நெருக்கடிகளை கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டு கழகத்தையும் தொண்டர்களையும் உயிர்ப்புடன் வளர்த்தெடுத்தார் kalaignar. ஆனால் நடிகர் அவருடைய மாநாடுகளிலும் கூட்டங்களிலும் ஐம்பத்தி ரெண்டு பேரின் உயிரை பலியெடுத்துவிட்டு இரங்கல் கூட தெரிவிக்காமல் பயந்து ஓடி ஒளிந்து கொண்டார். ஒய் பிரிவு, இசட் பிரிவு பாதுகாப்பு பவுன்சர்கள் வைத்துக் கொண்டு அனுமதி கிடைக்கவில்லை என்று காவல்துறை மீது பழி போட்டுக்கொண்டு நாற்பது நாள் வீட்டை விட்டு வெளியில் வராமல் கட்சி செயல்படுகிறதா இல்லையா என்று தெரியாமல் அரசியல் நோக்கர்கள் விமர்சனம் செய்து வந்த நிலையில் பதவி சுகத்தை அனுபவிக்க துடிக்கும் நடிகன் தலைவரா? நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்ன என்று அறியாமல் மோட்டார் சைக்கிள் கொடுப்பேன், கார் கொடுப்பேன் என்று சொல்வது தலைவரா?